அனைவருக்கும் வணக்கம். Padmavathi Kitchen சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்மளுடைய சேனலில் எளிமையான கோயில் வழிபாடு, தாந்திரிக பரிகாரம் தான் போடுறோங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகிட்டு இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி திங்கக்கிழமைங்க. பொதுவாகவே திங்கக்கிழமைனாலே நம்ம சிவபெருமானுடைய ஞாபகம் தான் வரும். அதாவது நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கர்ம வினைங்கிறது கண்டிப்பாக இருக்குங்க. இந்த கர்ம வினைகள் தீரும்னா நம்ம சிவபெருமானை டெய்லி கூட வணங்கலாம். பக்கத்தில் கோயில் இருந்தால் டெய்லி போய் வணங்கிட்டு வரலாம். அப்படி இல்லைன்னா கண்டிஷனாக அவருக்கு உகந்த ஒரு நாளுன்னு சொல்கிறது திங்கக்கிழமைங்க. அந்த நாளில் நம்ம சிவபெருமானை வழிபாடு செய்யும்போது நம்மளுடைய கர்ம வினைகள் நீங்கி நம்மளுடைய நல்ல ஒரு அதாவது ந நம்மளுடைய தலையெழுத்து மா நல்ல விதமாக மாறும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் நான் இந்த இதில் நம்ம எப்படி அவரை வழிபாடு, இந்த வழிபாடை நம்ம வந்து சோமவாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த திங்கக்கிழமை தாங்க செய்யணும். காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு அருக பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோயில் ஏதாவது இருந்ததுன்னா அங்கே போய் சிவபெருமானுக்கு உரிய மலரான வில்வேலை வாங்கி ஒரு தேங்காவும் வாங்கி கொடுங்க. வில்வேலை வாங்கும்போது அதை வந்து ஒற்றைப்படை எண்ணெயில் இருக்க எண்ணிக்கையில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அதாவது பதினொன்று, இருபத்தொன்று அப்படி அந்த மாதிரி ஒற்றைப்படை எண்ணெயில் இருக்கிற மாதிரி பார்த்து அதையும் வாங்கி கொடுங்க. கொடுத்துட்டு நீங்கள் வந்து அங்கே மனசார சிவபெருமானை வழிபாடு செய்யுங்க. குறைஞ்சது ஒரு அஞ்சு நிமிஷம் அங்கே அந்த கோயிலில் உட்காந்துட்டு சிவனுடைய பஞ்சாசர மந்திரத்தை வந்து உங்களால் தெரிஞ்சால் படிங்க. இல்லைன்னா உங்கள் மனசில் என்ன வேண்டுதல் வச்சுருக்கீங்களோ அதை நீங்கள் அந்த கோயிலில் உட்காந்து அந்த சிவபெருமான்கிட்ட சொல்லி வேண்டுங்க. வேண்டிட்டு நீங்கள் வந்து அங்கே கொடுக்க அங்கே பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு நெய் தீபம் இப்போ வீட்டில் இருந்தே ஒரு அகல் கொண்டு போய் ஒரு நெய் நெய்யெல்லாம் வீட்டிலேருந்தே பசு நெய்யும் பஞ்சுத்திரி எல்லாமே கொண்டு போங்க. கொண்டு போயிட்டு ஒரு நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு மனசார வழிபாடு செய்யுங்க. செஞ்சுட்டு சிவபெருமானை ஒரு ஒம்பது முறை சுற்றி வலம் வந்துட்டு நீங்கள் வந்து அங்கே இருக்க நந்தி பகவானையும் சேர்த்து வழிபாடு செய்யுங்க. செஞ்சுட்டு அங்கே அவங்க கோயில் பூஜை முடிஞ்சோன்னே அங்கே வில்வேலை கொடுப்பேன். அந்த நீங்கள் வாங்கி கொடுத்தீங்களே வில்வேலை, அதிலேருந்து கொஞ்சம் வில்வேலையும் அந்த தேங்காயிலேருந்து ஒரு பாதி தேங்காவையும் நீங்கள் வாங்கிட்டு வாங்க. பிரசாதமாக வாங்கிட்டு வாங்க வீட்டுக்கு. வாங்கிட்டு வந்து அந்த தேங்காய் வந்து நம்ம வீட்டில் இருக்க எல்லாருமே சமையலில் வந்து அதாவது சைவ சாப்பாடுக்கு யூஸ் பண்ணி நம்ம சாப்பிட்டுக்கலாம். இந்த வில்வேலையை நீங்கள் பத்திரமா பணம் வைக்கிற இடத்துல வச்சுக்கலாம். இப்படி ஒவ்வொரு திங்கக்கிழமையும் நீங்கள் செஞ்சுட்டு வர வர உங்கள் வாழ்க்கையில் உள்ள கர்ம வினைகள் குறைஞ்சி அதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு நிலை மாறுங்க. அதை வந்து முழு மனதோடு நம்ம இதை செய்யணும். பொதுவாகவே வந்து நம்ம அவரை வந்து முழு மனசோட வழிபடும் போதே நமக்கு வந்து இந்த ஒரு நல்ல ஒரு விஷயம் வந்து நம்ம வாழ்க்கையில் நடக்கும். தொழில் வளர்ச்சி ஆகட்டும், ஒரு நமக்கு வந்து ஒரு நல்ல வருமானமாகட்டும், இது எல்லாமே தடைபடுது அப்படின்னா அது நம்மளுடைய கர்ம வினைகள் இருக்கும். அந்த கர்ம வினைகளை முழுவதும் குறைக்கக்கூடிய ஒரே ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த சிவபெருமான் தான். அப்போ சிவபெருமானை திங்கட்கிழமை தோறும் நீங்கள் இந்த மாதிரி வழிபாடு செய்ய செய்ய உங்கள் வாழ்க்கையில் இருக்க கர்ம வினைகள் குறைஞ்சிட்டே வருங்க. இப்படி கர்ம வினைகள் குறைய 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 உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை நிலைங்கிறது ஏற்படும். பொதுவாகவே நிறைய பேர் நம்ம சொல்லுவோம், என்ன செஞ்சாலும் ஒன்றும் நடக்குதில்ல அப்படின்னு நம்ம புலம்பிகிட்டே இருப்போம். இந்த புலம்பிகிட்டு இருக்கிறத விட நம்ம போய் இப்படி ஒவ்வொரு திங்கக்கிழமையும் சிவபெருமானை வழிபாடு செய்யும்போது நமக்கு வந்து அந்த நம்மளுடைய கர்ம வினைகளை கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சிவபெருமான்கிறவர் நமக்கு குறைத்து குறைக்கக்கூடிய ஒரே தெய்வம் அவர் தான். அந்த கர்ம வினைகளை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி நம்மளுடைய வளர்ச்சி ஆக தொழில் வளர்ச்சி ஆகட்டும், நம்மளுடைய பண வரவாகட்டும், இது எல்லாமே நமக்கு சுபிட்சமாக நடைபெறுங்க. நீங்கள் இதை தொடர்ந்து செஞ்சு பாருங்கள். தொடர்ந்து திங்கக்கிழமை தோறும் நீங்கள் இந்த சோமவாரம் சொல்கிற திங்கக்கிழமை தோறும் நீங்கள் சிவபெருமானை வழிபாடு செய்யுங்க. செய்யும்போது இந்த வில்வலையும் தேங்காவும் வாங்கி கொடுத்து வழிபாடு செஞ்சு பாருங்கள். உங்கள் வாழ்க்கையிலே எவ்வளோ ஒரு உயர்ந்த நிலையை வரீங்கன்னு நீங்களே கண்கூடாக பார்க்க முடியுங்க. ஏன்னா சிவபெருமான் நம்ம டெய்லி வழிபாடு செய்யலாம். ஏன்னா அவர் நம்மளுடைய கர்ம வினைகளை குறைக்கக்கூடியவர். ஆனால் முடியாதவங்க இந்த திங்கக்கிழமை மாத்திரமாவது இந்த வழிபாடை தொடர்ச்சியாக செஞ்சுவாங்க. உங்களுக்கு வந்து சகலவித சௌபாக்கியங்களும் ஏற்படும். உங்களுடைய கர்ம வினைகள் எல்லாம் குறைந்து உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு வளர்ச்சியான ஒரு நிலை ஏற்படும். நானும் உங்களுக்காக சிவபெருமான்கிட்ட வேண்டிக்கிறேன். உங்களுக்கு சகல செல்வ செழிப்போடு சகல விதமான நல்ல ஒரு வசதியான வாழ்க்கை நிலை உயரட்டும்னு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.